أكثرهم لا يعقلون ولو أنهم صبروا حتى تخرج إليهم لكان خيرا لهم والله غفور رحيم. அன்புக்குரிய சகோதரர்களே, எமது அல் குர்ஆன் விளக்க வகுப்பில் இன்று சூரா அல் ஹுஜராத்துடைய நான்கு, ஐந்து, ஆறாவது வசனங்களை நாங்கள் அவதானிப்போம். சூரா அல் ஹுஜராத் உண்மையிலே ஒரு ஒழுக்க விடயங்களை, ஒரு விசுவாசி பேண வேண்டிய சில அடிப்படை ஒழுங்குகளை சொல்லித் தருகின்ற ஒரு அத்தியாயம் என்று கடந்த வகுப்பிலே நாங்கள் அவதானித்தோம். அந்த வகையில் இந்த வசனங்களிலும் தொடர்ந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சில ஒழுங்குமுறைகளை சொல்கிறான். நான்காவது வசனம் சொல்கிறது, இன்னல்லதீன யுனாதூனக மின் வராஇல் ஹுஜராத் அக்ஸருஹும் லா யாகிலூன். நிச்சயமாக எவர்கள் உமது அறைகளுக்கு பின்னாலிருந்து உம்மை அழைக்கிறார்களோ அவர்களில் அதிகமானோர் விளங்கிக் கொள்ள மாட்டார்கள். இந்த வசனத்தின் ஊடாக அல்லாஹ் எதை சொல்ல வருகிறான் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாயலோடு ஒட்டியதாகத்தான் அவர்களுடைய வீடுகள் அமைந்திருந்தன. ஏக காலத்தில் ஒன்பது மனைவியர்கள், அவர்களுடைய வீடுகள் அறைகளாகத்தான் இருந்து கொண்டிருந்தன. நாட்டுப்புறத்து அரபு மனிதர்கள் அல்லாஹுவுடைய தூதரை சந்திக்க வருகின்ற போது அல்லாஹுவுடைய தூதரின் வீட்டுக்கு வெளியே அந்த அறைக்கு முன்னால் நின்று கொண்டு அல்லாஹுவுடைய தூதரை அழைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதைத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இங்கு ஒழுங்குபடுத்துகிறான். கண்டிக்கிறான் என்று சொல்வதை விட அதை ஒழுங்கமைக்கின்றான். எப்படி ஒரு தலைவரை, ஒரு இறை தூதரை நாங்கள் அழைக்க வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும், அதை சொல்கிற போதுதான் இன்னல்லதீன யுனாதூனக மின் வராஇல் ஹுஜராத், உங்களுடைய அறைகளுக்கு பின்னாலிருந்து உங்களை அழைக்கக்கூடியவர்கள் அவர்களில் அதிகமானவர்கள் அல்லதீன அக்ஸருஹும் அக்ஸருஹும் லா யாகிலூன், விளங்கிக் கொள்ள விளங்கிக் கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். உண்மையிலே அதன் பாரதூரத்தை அவர்கள் விளங்கி இருந்தால் இப்படி செய்ய மாட்டார்கள். ஏனால் இதற்கு முன்னால் உள்ள வசனத்தில் கூட அல்லாஹ் சொல்லி காட்டினான், உங்களில் சிலரை சிலர் அழைப்பது போன்று இறை தூதரை நீங்கள் அழைக்காதீர்கள், அப்படி நீங்கள் அழைப்பது என்பது உங்களுடைய சில போது அமல்களை கூட பாழாக்கி விடலாம் என்கிற ஒரு செய்தியை இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சுட்டிக்காட்டி இருந்தான். உண்மையிலே இதை புரிந்து கொள்வார்களாக இருந்தால் அவர்கள் அப்படி அழைத்திருக்க மாட்டார்கள். எனவே நீங்கள் அப்படி அழைக்காதீர்கள். ஏனென்றால் ஒரு சமூக தலைவருக்கும் இது பொருத்தமானது. அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் அங்கு சொல்கிறான் என்றால் அவர்களுக்கு பின்னால் ஒரு சமூகத்தை வழிநடாத்துகின்ற அல்லது ஒரு நிறுவனத்தை வழிநடாத்துகின்ற தலைவர்களோடும் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஒழுக்கத்தை அது சொல்கிறது. நீங்கள் வெளியிலே நின்று கொண்டு அவர்களை அழைக்க கூடாது என்றால் சில ஒழுங்குமுறைகளை ஒரு வீட்டுக்கு செல்வதாக இருந்தாலும் இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. அதே போன்று எங்களுடைய வீட்டுக்குள்ளேயே நாங்கள் பெற்றோருடைய அறைக்குள், பிள்ளைகளுடைய அறைக்குள் செல்வதாக இருந்தால் கூட சில ஒழுக்கங்களை இஸ்லாம் கற்பிக்கிறது. குறித்த சில நேரத்தில் அந்த நேரங்களில் செல்லக்கூடாது என்று தடை விதிக்கிறது, முறையான அனுமதி இல்லாமல். அப்படி செல்வதாக இருந்தால் கூட முறையான அனுமதி பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றது. எனவே அந்த ஒழுங்குகளை எல்லாம் அவதானத்தில் கொண்டு ஒரு மனிதன் நடக்க வேண்டும் என்கிற ஒரு விடயத்தை இந்த வசனத்தின் ஊடாக அல்லாஹ் நமக்கு சொல்கிறான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிற போது இவங்க இப்படி கூப்பிடுறாங்க, அவங்க அதிகமானவர்கள் அறிய மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு சொல்றான், வலவ் அன்னஹும் சபரு ஹத்தா தஹ்ருஜ இலைஹிம், நபியே நீங்கள் வெளியேறி வருகிற வரை அவர்கள் பொறுமை காத்திருப்பார்கள் என்றால், பொறுமையோடு இருந்திருப்பார்களாயின் லகான ஹைரல் லஹும், அது அவர்களுக்கு சிறந்தது. ஏனென்றால் ஒரு ஓய்வுக்காக போயிருக்கிற போது அல்லது உணவருந்துகின்ற வேளைகளில் இப்படியான ஒரு சூழலில் உங்களை சந்திக்க வருகிறவர்கள் உங்களை வெளியிலே நின்று அழைக்காமல் அவர்கள் பொறுமையோடு இருந்திருப்பார்கள் என்றால் ஹத்தா தஹ்ருஜ இலைஹிம், நீங்கள் வெளியே வெளியேறி வரும் வரை அது உண்மையிலே அவர்களுக்கு நல்லதாக அமைந்திருக்கும். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கஃபூர் ரஹீம், இரக்கமுள்ளவனாக இருக்கிறான், அதே நேரம் மிக்க மன்னிப்பவனாகவும் இருக்கின்றான் என்று ஒழுங்குமுறைகளை இங்கே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். தன்னை சந்திக்க வந்திருக்கிறார்கள் என்பது சூசகமாக ஒரு தலைவரை பொறுத்தவரையில் உணர்த்தப்பட வேண்டும். உணர்த்தப்பட்டு விட்டால் நீங்கள் அவசரப்பட்டு விடக்கூடாது. அந்த இடத்தில் நீங்கள் பொறுமை காப்பதுதான் ஒரு ஒழுங்கு என்று அல்லாஹ் இங்கு போதிக்கிறார். அவர் வெளியேறி வருகிற வரை நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதுதான் உங்களுக்கு சிறந்தது. அதில் தான் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு இருக்கிறது. அதில் தான் அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுகிற நிலையை ஏற்படுத்துகின்ற தன்மை இருக்கிறது என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லிவிட்டு அடுத்த வசனம் மிக முக்கியமானதொரு சமூக ஒழுங்கை எங்களுக்கு போதிக்கின்றது. அது ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபய்யனு. விசுவாசிகளே, உங்களிடத்திலே ஒருவர் ஒரு செய்தியை கொண்டு வருவாராக இருந்தால் அந்த செய்தியை நீங்கள் தெளிவாக உறுதி செய்து கொள்ளுங்கள். அப்படி உறுதி செய்து கொள்ளாமல் நீங்கள் இருந்தால் அன் துஸீபு கௌமம் பிஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். அப்படி உறுதி செய்யாமல் அந்த செய்திக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க முற்பட்டால் அதன் உண்மைத்தன்மை தெரிகிற போது நீங்கள் கவலைப்பட வேண்டி வரலாம். நீங்கள் அதனால் செய்தவை குறித்து கவலை கொண்டவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று இந்த வசனம் சொல்கிறது. இந்த வசனம் இறங்குவதற்கு ஒரு பின்னணி இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலீத் என்கிற தோழரை பனு முஸ்தலக் என்கிற கூட்டத்தாரிடம் ஜகாத்தை வசூலித்து வருமாறு அனுப்புகிறார்கள். அந்த சமூகத்தவர்கள் புதிதாக இஸ்லாத்துக்குள் நுழைந்தவர்கள். அவர்களுடைய அந்த பனு முஸ்தலக்குடைய தலைவர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து ஜகாத் வசூலிப்பதற்காக ஒரு தோழரை அனுப்புமாறு சொல்லி, நான் அங்கு போய் அதை வசூலித்து மக்களிடத்திலே இஸ்லாத்தை எத்தி வைத்து அவர்களுக்கு இந்த விளங் விஷயங்களை நான் எடுத்துரைத்து அவர்களிடத்திலே இருந்து வசூலித்து கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். அல்லாஹுடைய தூதரும் வலீத் என்கிற அந்த தோழரை அனுப்புகிறார்கள். எனவே அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே இருந்து தோழர் ஒருவர் வருவார் இதை வசூலிப்பதற்காக என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார். இந்த வலீத் என்கிற தோழர் போகிற போது அவர் தூரத்தே வருவதை கண்ட மக்கள் எல்லாம் ஒரு ஆரவாரத்தை, அதாவது ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டு அப்படியே திரண்டு கொண்டு போகிறார்கள் அவரை நோக்கி. இவர் திடீரென என்ன முடிவெடுக்கிறார், இவங்க நம்மளை அடிக்க வராங்களோ என்று உடனே அவர் அந்த இடத்திலிருந்து மாறி போயிடுறார். போய் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து என்ன சொல்கிறார் என்றால், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த பனு முஸ்தலக் கோத்திரத்தார் ஜகாத்தை தருவதற்கு மறுத்து விட்டார்கள். மறுத்தது மட்டுமல்ல, என்னை கொலை செய்வதற்கும் அவர்கள் எத்தனித்தார்கள், நான் தப்பித்து வந்து விட்டேன் என்கிறார். இதை கேட்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கு கடுமையான கோபம் வருகிறது. ஏன்? ஒரு அல்லாஹ்வுடைய பணிக்காக நாம் அனுப்புகிறோம், அதை நாங்கள் சேகரித்து அனுப்புகிறோம் என்று சொல்லிவிட்டு சென்றவர்கள் கொடுக்காது விட்டால் கூட பரவாயில்லை, அல்லாஹுடைய தூதரின் தூதரை கொலை செய்வதற்கு முற்பட்டார்கள் என்கிற போது அது ஒரு பெரிய ஒரு அமானித மோசடி மட்டுமல்ல, ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம் அது. எனவே அல்லாஹுடைய தூதர் அவர்களோடு போர் செய்வதற்கு தயாராகிவிட்டார். இந்த கட்டத்தில் தான் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். விசுவாசிகளே, இன் ஜாஅக்கும் ஃபாசிகுன் பினபஇன், ஒரு செய்தியை ஒரு பாவி கொண்டு வருகிறார் என்றால் அந்த செய்தியை முதலாவது நீங்கள் தீர்க்க விசாரித்து அதன் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த செய்தியை கேட்டு உடனே நீங்கள் எந்த தீர விசாரணையும் இல்லாமல் அதற்கு நடவடிக்கை எடுக்க முற்பட்டு விட்டீர்கள் என்றால் அதனால் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு பின்னர் உண்மை தெரிய வருகிற போது நீங்கள் கை சேதப்பட வேண்டி வரும் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குகின்றான். உண்மையிலே இந்த வசனம் இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமான சில செய்திகளை எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாம் வாழ்கிற இன்றைய காலகட்டம் ஒரு அதாவது சமூக ஊடகங்கள் என்று சொல்கிற அந்த தொடர்பாடல் சாதனங்கள், தொடர்பூடகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். நிறைய செய்திகளை வாட்ஸ்அப் என்கிற செயலியூடாக, பேஸ்புக் ஊடாக என்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த செய்திகளை எந்த அளவு நாங்கள் வெரிஃபிகேஷன், அதாவது உறுதிப்படுத்தி அதை ஏற்றுக்கொள்கிறோம் அல்லது மறுக்கிறோம் என்கிற ஒரு கேள்வி இங்கு நாம் ஒவ்வொருவரும் கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் நம்பகத்தன்மையை நாங்கள் உறுதிப்படுத்தாமல் அதில் வருகின்ற எந்த செய்திக்கும் நாங்கள் நடவடிக்கை எடுக்க முற்படக்கூடாது என்கிற பெரியதோர் உண்மையை இது சொல்கிறது. இதனூடாக அல்லாஹ் இந்த வதந்திகளை தடுப்பதற்கான ஒரு அம்சத்தை இங்கே குறிப்பிடுகிறான். இப்படி செய்கிற போது என்ன நடக்கும்? வதந்திகள் பரவ மாட்டார். எடுத்த உடனேயே கேட்கிற செய்திகளை, காண்கிற செய்திகளை எல்லாம் எந்த ஒரு ஆய்வும் இல்லாமல் நாங்கள் வெளியிடுகிற போது அந்த அது வதந்திகளாக பரவி பல அசௌகரியங்களை சமூகத்திலே ஏற்படுத்துகிறது. எனவேதான் தன் காதுகளுக்கு கேட்கின்ற எல்லாவற்றையும் அப்படியே ஒருவன் எந்த ஆய்வுமின்றி கூறுகின்றான் என்றால் அவன்தான் உண்மையான பொய்யன் என்கிற ஒரு செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்தார்கள். எனவே ஒரு சமூகத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற அல்லது ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட கௌரவத்தை பாதிக்கின்ற ஒரு செய்தி கிடைக்கிறது என்றால் குறிப்பாக அந்த செய்திகள் உடனே பரப்பப்படக்கூடாது, அவை ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும், ஆழமாக சிந்திக்கப்பட வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. அதே போன்று அன்று இந்த Facebook என்கிறது உண்மையிலே அதிலே நன்மைகள் இருந்தாலும் அது இன்று ஒரு சாபக்கேடாக மாறி போயிருக்கிற ஒரு நிலையை சமூகத்திலே பார்க்க, ஏதோ அதிலே நாம் எதை செய்தாலும் நமக்கு கேள்வி கணக்கு இல்லை என்ற நிலையில சிலர் நடந்து கொள்கிறோம். ஒரு மனிதனை மானபங்கப்படுத்தல் என்பது அல்லது பிழையான செய்திகளை அதிலே போட்டு மக்களை குழப்பி விடுதல் என்கிற நிறைய விஷயங்கள் அதிலே பரப்பப்படுவதை பார்க்கிறோம். அடுத்து இந்த வசனத்தினூடாக இன்னொரு செய்தி அல்லாஹ் சொல்கிறான், உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்தல் என்கிற ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. ஒரு செய்தியை கேட்டால் டக்குன்னு உணர்ச்சி வசப்படக்கூடாது, நிதானம் இருக்க வேண்டும். ஒரு செய்தியை பார்த்தாலோ கேட்டாலோ உணர்ச்சி வசப்பட்டால் என்ன நடக்கும் என்றால் நாங்கள் பிழையான முடிவுகளுக்கு போக வேண்டி இருக்கும். அப்ப நிதானமாக இருக்கிற போதுதான் அதிலே நாங்கள் சரியான ஒரு முடிவுக்கு வர முடியும். அடுத்ததாக நாங்கள் அஞ்ச வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, மறுமை விசாரணை இதற்கெல்லாம் இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த ஊடகங்களிலே போடுகின்ற ஒவ்வொரு கொமான், அதிலே நாங்கள் அந்த கணக்கிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற, அதிலே பதிவிடுகின்ற ஒவ்வொரு பதிவுகளும் நாளை மறுமையில் எங்களுக்கு விசாரணைக்காக முன்வைக்கப்படும் என்கிற செய்தியையும் நாங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒரு வசனமாக இந்த வசனத்தை நாம் பார்க்க முடிகின்றது இன்ஷா அல்லாஹ். அதைத் தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் சில ஒழுங்குகளை சொல்கிறான், அவற்றை அடுத்த வகுப்பிலே நாங்கள் அவதானிப்போம் என்று கூறி, அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே ஒரு அறிவித்தலையும் கூறி இன்றைய வகுப்பை முடிக்கலாம் என்று எண்ணுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் எமது பள்ளி வாயிலில் எதிர்வருகின்ற வெள்ளிக்கிழமை ஆறாம் திகதி புனித ரமலானை முன்னிட்டு ஒரு இஜ்திமா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. மக்ரிபு தொழுகையை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இரண்டு பிரபல ஆலிம்களால் அவை நிகழ்த்தப்பட இருக்கின்றன உரைகள். எங்களுக்கு தெரியும், இலங்கையில் மட்டுமல்ல தமிழ் கூறும் முஸ்லிம் உலகெங்கும் பிரபல்யமான ஒரு பிரபலமான அழைப்பாளர் S H M Ismail Salafi, Jamiat Ansar Sunnah Al முஹம்மதியாவுடைய வெளியீடான மாத இதழ் உண்மை உதயத்தின் ஆசிரியராக இருக்கின்ற ஒருவர், பல நூல்களை இந்த சமூகத்துக்கு இஸ்லாமிய நூல்களை தொகுத்து தந்தவர். அவர் இன்ஷா அல்லாஹ் எதிரே வரக்கூடிய அந்த இஜ்திமாவிலே ஒரு பேச்சாளராக கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதே போன்று தர்கா நகரிலே இருக்கின்ற ஜும்மா பள்ளி வாயிலின் பேசிமாமாக இருக்கின்ற மசீர் அப்பாசி அவர்கள், அவரும் ஒரு பிரபல்யமான பேச்சாளர், அவர்களும் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இது ஆண்கள் பெண்கள் என இரு பாலாருக்குமாக புனித ரமலானை முன்னிட்டு பல முக்கியமான செய்திகளை, எங்களுடைய ஈமானை புதுப்பிக்கின்ற, தூசி தட்டி எடுக்கிற ஒரு நிகழ்வாக இன்ஷா அல்லாஹ் அது அமையும். எனவே அதிலே குடும்பமாக வந்து கலந்து கொள்வதற்கு இப்பொழுதிருந்தே நாங்கள் எங்களுடைய நேர காலங்களை தயார்படுத்தி ஒதுக்கி தயாராகி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இன்ஷா அல்லாஹ் அன்றைய நிகழ்வில் சில இஸ்லாமிய புத்தகங்களும் விற்பனைக்கு வைக்கப்பட இருக்கின்றன.
வாங்கக்கூடிய சகோதரர்கள் அன்றைய ஜும்மாவுடைய தினத்தில் ஜும்மா தொழுகைக்கு பின்னால் அவை விற்கப்பட இருக்கின்றன. அதற்கும் தயாராகி கொண்டு வந்தால் பொருத்தமாக இருக்கும். அதாவது இஸ்லாமிய ஃபிக்ஹ் சட்டங்கள் என்ற ஒரு தொடர் புத்தகம் எஸ் எச் எம் இஸ்மாயில் ஸலபி அவர்களால் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலே சுத்தம் தொடர்பான இஸ்லாமிய சட்டங்கள் என்கிற புத்தகம் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. உண்மையிலே எல்லா வீடுகளிலும் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம், எங்களோட பிள்ளைகள், எங்களுடைய மனைவி மக்கள் எல்லோரும் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம், இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்கள் தொடர்பான புத்தகம். இன்ஷா அல்லாஹ் அது தொடராக அவர் எழுதுவார் என்று நினைக்கின்றேன். இதைத்தான் நாங்கள் அரபியிலே ஃபிக்ஹ் என்று சொல்கிறோம். அதை தமிழிலே தந்திருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் இவற்றை நாம் வாசிக்க தூண்ட வேண்டும். இந்த வாசிப்பு பழக்கம் எங்கள்கிட்ட இருக்க வேணும். அதற்கும் தயாராகிக் கொள்ளுங்கள். அதே போன்று ஏற்கனவே அவர்களால் அல் குர்ஆன் கூறும் இஸ்லாமிய கதைகள் என்ற அந்த புத்தகம் இப்ப ஆங்கில வடிவிலும் வந்திருக்கிறது. ஆங்கில மொழி அதற்கு அந்த நிறைய இப்ப எங்களோட பிள்ளைகள் பைலிங்குவல்ல படிக்குதுகள். அதுகளுக்கு தங்களுடைய ஒரு மொழி வளர்ச்சியை அதே நேரம் ஒரு இஸ்லாமிய சூழலிலே வளர்த்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இவ்வாறான ஆங்கில மொழி மூலமான புத்தகங்கள், இலகுவான மொழி நடை ஆஹ் இது வழிவகுக்கும் என்று நினைக்கின்றேன். ஆஹ் அப்படியானவர்களும் அதற்கு தயாராக கொள்வார்கள். அதே போன்று இன்ஷா அல்லாஹ் ஆஹ் அன்றைய தினம் எடுப்பதற்குரிய ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆஹ் சந்தர்ப்ப துவாக்கள் அவற்றை மூன்று மொழிகளிலும், சிங்களம், ஆங்கிலம், தமிழ் என்கிற மும்மொழிகளிலும் இணைத்ததாக முக்கியமான துவாக்கள் அடங்கிய ஒரு புத்தகத்தை இம்தியாஸ் ஸலபி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதையும் எடுப்பதற்குரிய முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே விரும்புகின்ற சகோதரர்கள் அவற்றை வாங்கிக் கொள்வதற்கும் தயாராகி வெள்ளிக்கிழமை வருவது பொருத்தம் என்று நினைக்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.